அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தூத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி இயேசுவே இந்த நாளிலும் என்னை காக்கும்படி என்னோடு கூட இருக்கும்படியாக ஜபிக்கிறேன் இயேசுவே ஒருவனும் எனக்கு விரோதமாய் தீங்கு செய்ய கை போடாதபடி என்னை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும்படி ஜெபிக்கிறேன் ஒவ்வொரு நொடி பொழுதும் என்னோடு கூட இருந்து என்னை அரவணைத்து வழிநடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்